வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். நாட்டின் ஜவுளித்துறை கடந்த பதினோரு ஆண்டுகளில் சிறப்பான வளர்ச்சியை பெற்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மணிப்பூரின் வளர்ச்சிக்கும் மக்களின் மேம்பாட்டுக்கும் அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சியில் இளையோரின் பங்களிப்பு முக்கியமானது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் நீர்நிலைகள் மேம்பாட்டில் இந்தியா சிறப்பாக செயல்பட்டு வருவதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். ஆசிய பாரா விளையாட்டுப் போட்டியில் வில்வித்தையில் இந்தியா ஐந்து பதக்கங்களை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் ஜவுளித்துறை கடந்த பதினோரு ஆண்டுகளில் சிறப்பான வளர்ச்சியை பெற்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங்கின் கட்டுரை ஒன்றை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர் இக்கருத்தை தெரிவித்துள்ளார். ஜவுளித்துறை வரலாற்று சிறப்புமிக்க மாற்றத்தை கண்டுள்ளது என்று பிரதமர் கூறியுள்ளார். உட்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதுடன் சந்தை திறன்களும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துறையில் வேலைவாய்ப்புகளும் மகளிரின் பங்களிப்பும் அதிகரித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். ஜவுளித்துறையில் இந்தியாவின் போட்டித்தன்மை உலக அளவில் மேம்பட்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மணிப்பூரின் வளர்ச்சிக்கும் மக்களின் மேம்பாட்டுக்கும் மத்திய அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். அம்மாநிலத்தின் சேனாபதி மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை நேற்று தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். மணிப்பூரின் இயற்கை வளங்களையும் திறன் வாய்ந்த மக்களையும் கொண்டுள்ள மாநிலம் என்று அவர் கூறினார். இம்மாநிலத்தில் வளர்ச்சியை அதிகரிக்கவும் வளர்ச்சித் திட்ட பலன்கள் அனைவரையும் சென்றடையவும் அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக திருமதி திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். நாட்டின் வளர்ச்சியில் இளையோரின் பங்களிப்பு முக்கியமானது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். அந்தமானில் விடுதலைப் போராட்ட வீரர் வீர சாவர்க்கரின் சிலை திறப்பு விழா நிகழ்ச்சியில் நேற்று அவர் பங்கேற்றார். தேசபக்தி, தியாகம், மன உறுதி ஆகியவற்றின் அடையாளமாக வீர சாவர்கர் திகழ்ந்ததாக அமைச்சர் கூறினார். வீர சாவர்க்கரின் வாழ்க்கை இளையோருக்கு முன்னுதாரணமாக அமையும் என்று அவர் தெரிவித்தார். சாவர்க்கரின் தொலைநோக்கு பார்வைகளை மத்திய அரசு முன்னெடுத்துச் செல்வதாக திரு அமித் ஷா குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய ஆர் எஸ் எஸ் தலைவர் திரு மோகன் பகவத், தற்போது திறக்கப்பட்டுள்ள இந்த சிலை தேசபக்தியின் அடையாளமாக திகழும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் துணைநிலை ஆளுநர் திரு டி கே ஜோஷி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் நீர்நிலைகள் மேம்பாட்டில் இந்தியா சிறப்பாக செயல்பட்டு வருவதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நாட்டில் ஈரநிலங்களான ராம்சர் தலங்களின் பட்டியலில் மேலும் இரண்டு இடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ராஜஸ்தானில் உள்ள சிலிஷேர் ஏரி, சத்தீஸ்கரின் கோப்ரா ஜலசாய் நீர்த்தேக்க பகுதி ஆகியவை ராம்சர் தலங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன என்று கூறியுள்ளார்.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான அரசின் முயற்சிகளுக்கு இது சான்றாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டில் ராம்சர் தலங்களின் எண்ணிக்கை தொன்னூற்று ஆறாக அதிகரித்துள்ளது என்றும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் இது இருபத்து ஆறாக மட்டுமே இருந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சீரிய நடவடிக்கையின் காரணமாக நீர்நிலைகள் பாதுகாப்பில் இந்தியா முன்னேறி வருவதாகவும் ராம்சர் தலங்களின் எண்ணிக்கை விரைவில் நூறை எட்டும் என்றும் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் பிரதமரின் மக்கள் மருந்தகங்களின் எண்ணிக்கையை இருபத்தைந்தாயிரமாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ரசாயன மற்றும் உரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், தற்போது நாடு முழுவதும் பதினேழாயிரத்து அறுநூற்று பத்து மக்கள் மருந்தகங்கள் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் ஆயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று மருந்தகங்கள் செயல்படுவதாகவும் அவர் கூறினார். இந்த மருந்தகங்கள் மூலம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஆறாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனையாக உள்ளதாகவும் இவற்றின் மூலம் மக்களுக்கு குறைந்த விலையில் தரமான மருந்துகள் கிடைப்பதாகவும் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
உலகளாவிய திரைப்பட படப்பிடிப்பு மையமாக இந்தியாவை மாற்ற மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு திரைத்துறையினர் அனுமதி நடவடிக்கைகளுக்காக இந்தியா சினிஹப் என்ற இணையதளத்தை மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். படப்பிடிப்பு தளங்கள் தொடர்பான தகவல்களை இந்த தளத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும் என்று அவர் கூறினார். ஒளிப்பதிவு சட்டத்தின் கீழ் வெளிப்படையான திரைப்பட சான்றளிப்பு நடைமுறையை அரசு செயல்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் எழுபத்தி இரண்டாயிரம் படங்களுக்கு மத்திய திரைப்பட சான்றளிப்பு வாரியம் சான்றிதழ்களை வழங்கியுள்ளதாக டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டார்.
மின்சார வாகன சார்ஜிங் கட்டமைப்பை அதிகரிக்க மத்திய அரசு தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கனரக தொழில்துறை இணையமைச்சர் திரு பூபதி ராஜு சீனிவாச வர்மா கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், நாட்டில் இதுவரை இருபத்தி ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்து ஒரு சார்ஜிங் கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நெடுஞ்சாலைகளில் இவற்றை ஏற்படுத்த பிரதமரின் மின்சார வாகன போக்குவரத்து திட்டத்தின் கீழ் இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். உள்நாட்டில் நவீன பேட்டரி உற்பத்தியை அதிகரிக்க பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்தை கனரக தொழில்துறை அமைச்சகம் செயல்படுத்தி வருவதாக திரு பூபதி ராஜு சீனிவாச வர்மா தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலம் நக்சல் தீவிரவாதத்தில் இருந்து விரைவாக விடுபட்டு வருகிறது என்று அம்மாநில முதலமைச்சர் திரு விஷ்ணு தியோசாய் கூறியுள்ளார். ராய்ப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த இரண்டு ஆண்டுகளில் மாநிலத்தில் ஐநூற்று ஐந்து நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் இரண்டாயிரத்து நானூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆயிரத்து தொள்ளாயிரம் பேர் சரணடைந்துள்ளதாகவும் கூறினார். பிஜேபி அரசு பொறுப்பேற்ற பின் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பின்தங்கிய பகுதிகளில் வளர்ச்சித் திட்டங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சரணடைந்த நக்சலைட்டுகளுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டமும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக திரு விஷ்ணு தியோசாய் குறிப்பிட்டார். தில்லியில் சாலை கட்டமைப்புகளை வலுப்படுத்த புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா கூறியுள்ளார். சாலைகளில் ஏற்படும் தூசியை கட்டுப்படுத்த இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். தில்லி முழுவதும் உட்கட்டமைப்பை மேம்படுத்த அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக திருமதி ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் சுற்றுலாவை மேம்படுத்த மாநில அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக முதலமைச்சர் திரு மோகன் யாதவ் கூறியுள்ளார். தில்லியில் மூன்று நாட்கள் நடைபெறும் மத்திய பிரதேச சுற்றுலா கண்காட்சியை காணொலி மூலம் நேற்று அவர் தொடங்கி வைத்தார். மத்திய பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா தலங்கள் குறித்து தில்லி மக்கள் அறிந்து கொள்ள இந்த கண்காட்சி வாய்ப்பாக அமையும் என்று அவர் கூறினார். சுற்றுலா மேம்பாட்டில் மத்திய அரசுடன் மாநில அரசு இணைந்து செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மகாபாரதம் தொடர்பான இடங்கள் மேம்படுத்தப்படும் என்று திரு மோகன் யாதவ் கூறினார். ஒடிசாவில் அரசு பணி நியமன நடைமுறைகள் வெளிப்படையாக மேற்கொள்ளப்படுகிறது என்று அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் சரண் மாஜி கூறியுள்ளார். புவனேஸ்வரில் ஐநூறு பேருக்கு அரசு பணி நியமன ஆணைகளை அவர் வழங்கினார். மாநிலத்தில் பிஜேபி அரசு பொறுப்பேற்ற பின் கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாயிரம் பேருக்கு அரசு பணிக்கான நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அடுத்த ஆறு மாதங்களில் மேலும் முப்பதாயிரம் பேர் பணி நியமன ஆணைகளை பெறுவார் என்று அவர் கூறினார். மாநிலத்தில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் முதலீடுகளும் தொழில் வளர்ச்சியும் அதிகரித்துள்ளதாகவும் திரு மோகன் சரண் மாஜி குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வடமாநிலங்களில் அடுத்த சில நாட்களுக்கு கடும் குளிர் நிலவும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடமேற்கு பகுதியில் குறைந்தபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களிலும் வடகிழக்கு பகுதிகளிலும் பனிமூட்டம் அதிகரித்து காணப்படும் என்று அந்த மையம் கூறியுள்ளது.
ஆசிய பாரா விளையாட்டுப் போட்டியில் வில்வித்தையில் இந்தியா நேற்று இரண்டு தங்கம் உட்பட ஐந்து பதக்கங்களை வென்றுள்ளது. துபாயில் நடைபெறும் இப்போட்டியில் இந்தியா இதுவரை பதினாறு தங்கம், பதினான்கு வெள்ளி, பதினைந்து வெண்கலம் என மொத்தம் நாற்பத்தைந்து பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் ஏழாவது இடத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் ஜவுளித்துறை கடந்த பதினோரு ஆண்டுகளில் சிறப்பான வளர்ச்சியை பெற்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மணிப்பூரின் வளர்ச்சிக்கும் மக்களின் மேம்பாட்டுக்கும் அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சியில் இளையோரின் பங்களிப்பு முக்கியமானது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் நீர்நிலைகள் மேம்பாட்டில் இந்தியா சிறப்பாக செயல்பட்டு வருவதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். ஆசிய பாரா விளையாட்டுப் போட்டியில் வில்வித்தையில் இந்தியா ஐந்து பதக்கங்களை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.